ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, இது நேற்று சண்டே அன்றைக்கி சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் உள்ள வேலைகள் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். சாயங்காலம் ஒரு 4 மணி போல் வந்து வெளியில் கிளம்பிட்டோம். எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா தாம்பரம் போயிட்டு அகல் விளக்கு வாங்கிட்டு வரலான்னு தான் வந்து கிளம்பியிருக்கிறோம். சாதனாப்பா வந்து ஒரு 3 மணி போலெல்லாம் வந்துட்டாங்க. வந்ததுமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கிளம்பியாச்சு. கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து போக முடியாது. அகல் விளக்கும் வந்து காலி ஆகிடுச்சு, சுத்தமாக வீட்டில் இல்லை. இப்போ இந்த சண்டேக்கு கோயிலுக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு கூட கடையில் தான் வாங்க வேண்டியதாக இருந்தது. ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும் கம்மியாக வாங்கும் போதெல்லாம். நாங்கள் எப்போதுமே வந்து கோயிலுக்கு வந்து புது அகலில் தான் வந்து விளக்கு ஏற்றுவோம். அதுக்கு நாங்கள் தாம்பரம் போய் மொத்தமாக ஒரு 500 1000 அகல் விளக்கும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருப்போம். பார்த்திங்கன்னா இது திடீர் பிளான் தான். சரி இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம், அப்புறம் இடையில வந்து போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறனால டக்குன்னு வந்து கிளம்பிட்டோம். ஒரு 5 மணி போலெல்லாம் இங்கே தாம்பரம் வந்துட்டோங்க. தாம்பரம் உள்ளே வந்து வரணும் மார்க்கெட்டுக்குள்ளே. இது இந்த ஸ்ட்ரீட் நேம்னு எனக்கு தெரியாது. ரெகுலராக இங்கே வந்து தான் வந்து நாங்கள் அகல் விளக்கு வாங்குறது. வருஷத்தில் ஒரு 5-6 கடை வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து எதுக்கு 500 1000 விளக்கு வாங்குறாங்கன்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். சாதாரண இப்போ ரெகுலராக காலையில் வந்து கோயிலுக்கு போயிட்டு தான் வந்து வேலைக்கே வந்து போவாங்க. டெய்லியும் விநாயகருக்கு வந்து விளக்கு போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை, அப்புறம் இடையில வந்து பெருமாள் கோயிலுக்கு வந்து போவாங்க. அடிக்கடி நாங்கள் கோயிலுக்கு தாங்க போகிறது வழக்கம். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நவகிரகங்களுக்கு வந்து 27 அகல் விளக்கு வந்து ஏற்றுவோம். அதே போல் வெளியூர் கோயில்களுக்கும் அடிக்கடி போகிறதுனால அங்கேயும் நிறைய அகல் விளக்கு வந்து போடுவோம். அகல் விளக்கு எங்களுக்கு அதிகமாக வந்து தேவைப்படுங்கிறனால தான் நாங்கள் எங்கள் தாம்பரம் வந்து மொத்தமாக வந்து வாங்கிட்டு வந்துடுறது. 500 1000 விளக்குன்ட்டு இன்றைக்கி வந்து ஒரு 1000 அகல் விளக்கு தான் வந்து வாங்கினோம். அடிக்கடி வந்துட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறனால மொத்தமாக வாங்கியாச்சு. சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, ஏன் இவ்வளோ அகல் விளக்கு வந்து போடுறீங்க, ஏதாவது பரிகாரம் இருக்கா எங்களுக்கு வந்து சொல்லுங்கன்னு வந்து சில கேட்டிருந்தீங்க. எங்களுக்கு வந்து சொன்ன பரிகாரங்கள் படி தான் நாங்கள் வந்து அகல் விளக்கு போட்டுட்டு இருக்கோம். அதை நான் கண்டிப்பாக ஒரு விலாகில் வந்து நான் சொல்கிறேன். இந்த தீப வழிபாடு பண்ணுறதுனால எங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடந்துகிட்ருக்குங்க. எங்களுக்கு அதில் ஒரு நம்பிக்கை வந்து இருக்குதுங்கிறனால தான் நாங்கள் அதை தொடர்ந்து வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப வருஷமாக வந்து பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பண கஷ்டம், மன கஷ்டம், டென்ஷனு, ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எங்களுக்கும் அது போல் தான் வந்து இருக்குது. இருந்தாலும் நாங்கள் இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுறதுனால பெரிய அளவுக்கு எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலை. எல்லா கஷ்டங்களும் இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷமாக நல்லா ஸ்மூத்தாக தான் வந்து நல்ல வாழ்க்கை வந்து போயிட்டுருக்குது. எங்களுக்கு வந்து அதுக்கு காரணம் வந்து நாங்கள் இந்த தீப வழிபாடு தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. நாங்கள் அதை நம்புகிறோங்கிறனால அதை நாங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்குறோம். அதனால நாங்கள் அடிக்கடி வந்து கோயிலுக்கு வந்து போகிறோம். இந்த மாதிரி தீப வழிபாடு வந்து பண்ணிகிட்ருக்கறனால தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு நிறைவாகவும் வந்து இருக்குது. இப்போ காமிச்சோம் இல்லைங்களா, இந்த சைஸில் தான் வந்து 1000 விளக்கு வாங்கியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கை விளக்கு தான் வந்து வாங்கிட்டு இருந்தோம். அது இப்போ ரொம்ப கிடைக்கிறது இல்லை. அதனால் இப்போ இந்த மாதிரி விளக்கு தான் இப்போ வாங்கிட்டுருக்குறோம்.
இந்த குருவி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. நான் நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருக்குறேன். இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஊதும் போது அந்த குருவி சத்தம் போடுற மாதிரியே இருக்குன்னு வந்து சொன்னாங்க. இது உடஞ்சிருந்தது, இது இன்னொன்று இருக்குதான்னு கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. பக்கத்தில் 2-3 கடையிலையும் வந்து கேட்டு பார்த்தாங்க, இல்லைன்ட்டாங்க. இருந்தால் குழந்தைக்கு வாங்கி கொடுத்துருந்துருக்கலாம். மண் சட்டி பானையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குதுங்க. வாங்கணும் தான் கை பரப்பரன்ட்டு இருக்குது. இருந்தாலும் சரி இப்போ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் அப்படின்ட்டு நான் எதுவுமே வந்து வாங்கலை. இப்போ இந்த வெயில் சீசனுங்கிறதுனால இந்த மண் பானை தாங்க நிறைய இருந்தது. அதுமாரி இப்போ நம்ம இந்த can water நம்ம ஊற்றி வைக்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டேப்லாம் செட் பண்ணி வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக சொல்கிறாங்க. 300, 400, 500 அந்த ரேட்டில் தான் இருக்குது. வாட்டர் பாட்டிலும் வந்து மண் இதுலேயே வந்து இருந்தது, ஜக்கெல்லாம் இருந்ததுங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ரேட் அதிகமாக சொன்னாங்க. 300, 350ன்றாங்க. வாங்க போகிறது இல்லை, இருந்தாலும் வந்து விசாரிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கடைக்காரம்மா என்ன நினச்சாங்களோ தெரியல, இந்த விளக்கு கொடுத்து இது லக்ஷ்மி விளக்குமா வீட்டில் ஏற்றி வைமா, உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கணும்னு வந்து சொன்னாங்க. அப்புறம் அந்த விளக்கை எடுத்துகிட்டு வந்தேன். ஒன்று தான் கொடுத்தாங்க. சரி இன்னொன்று கொடுங்கம்மான்னு சொல்லி அவங்க கையில் இன்னொன்று கேட்டு 2 விளக்கை வாங்கிட்டு வந்தேன். அது ஃப்ரீயாக தான் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு கரெக்டாக ஒரு 5:45 கிட்ட ஆயிடுச்சு. 2 மூட்டையாக வந்து 500 500ன்னு இருக்கும். இதுமே வந்து கழுவி காய வைக்கணும். அது சரி இப்போ வெளியிலே வச்சுருங்க, மேலே மாடியில் போய் கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு வெளியிலே வச்சாச்சு. வந்ததுமே கொஞ்சம் டயர்டாக இருந்தது. இந்த வெயிலில் போயிட்டு வந்ததுமே எனக்கு தலைவலிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. சாதனா பண்ணி வேண்டாம் நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நானும் தான் வருவேன், வீட்டில் ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். சாதனாப்பா கூட வெளியில் கிளம்புறதுனா யோசிக்கவே மாட்டேங்க, டக்குன்னு கிளம்பிடுவேன். அவங்க 2 பேருக்கும் இந்த லெமன் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு எனக்கு மட்டும் நான் காஃபி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் நைட் ரொட்டீன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போதைக்கு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. மதியம் சமையல் செஞ்சதோட சரி, அதுக்கப்புறம் நான் கிச்சன் பக்கமே வரல. வெளியில் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மாம்பழம், அப்புறம் 1-2 காய்கறி, முட்டை இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துருந்தோம். எல்லாம் அப்படி அப்படியே கவுண்டர் டாப்லேயே தான் வச்சுருக்கேன். இப்போதைக்கு கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்குது. நைட்டு டிஃபன் செய்கிற வேலை கிடையாதுங்க. மதியம் செஞ்ச சாப்பாடே இருக்குது. சாதனாப்பா வந்து கொஞ்சமாக ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அது அவங்க செஞ்சு சாப்பிட்டுட்டாங்க. நம்ம மதியம் சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருந்தது. நான் வெற்றி குட்டி வந்து சாப்பிட்டுட்டு கிச்சன் வேலையை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா அது பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விளாகில் வந்து நான் காமிச்சிருந்தேன். தக்காளியில் இந்த கூடையில் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த பிங்க் கலர் கூடையை ஒரு வாட்டி காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக டக்குன்னு ஞாபகம் வந்தது, அதனால் இது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து மல்லிகை மொட்டு கூடன்னு வந்து சொல்லுவாங்க. பின்னாடி சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் வந்து நெல்லிக்காய் டிசைன் வந்து சொல்லுவாங்க. அடிப்பக்கம் வந்து நெல்லிக்காய் டிசைனும் சைடில் ஃபுல்லாக வந்து மல்லிகை மொட்டு மாடலில் வந்து போட்டிருப்பாங்க. இது எங்கள் அம்மா எனக்கு போட்டு கொடுத்தது. நான் வச்சுருக்கிற அந்த ஒயர் கூடை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் அம்மா போட்டு கொடுத்தது தான். இதெல்லாம் அவங்களோட ஞாபகார்த்தமாக நான் வந்து பத்திரமா வச்சுருப்பேன் கடைசி வரைக்கும். அம்மா நிறைய மாடலில் வந்து போட்டு வச்சுருக்காங்கங்க கூட. எனக்கு நிறைய டிசைனில் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ட்ரே மாடலில் வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து என்னோடய பெரியம்மா பொண்ணுக்கு போட்டிருந்தாங்க. சைஸ் கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்ட்டாங்க, அதனால் அதை நான் எடுத்துக்கிட்டேன். இது அதே மாடல் தான். இது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இது போட்டு கொடுத்தாங்க. கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அதில் வந்து பிங்க் கலர் அதிகமாக இருக்கும், இதில் ஒயிட் கலர் அதிகமாக இருக்கும். அதே மல்லிகை மொட்டை கூட தான் இது. அடியில் வந்து குமிழ் வச்சுருப்பாங்க. அதில் வந்து குமிழ் வாங்கி வையின்னாங்க. நான் இன்னும் அதை வாங்கி வைக்காமல் இருக்கேன். குமிழ் அடியில் வச்சோம்னா கொஞ்சம் தேயாமல் இருக்கும் அடிபாகம். எனக்கு அந்த பிங்கோட இந்த ஒயிட்டு தான் வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸு, ஆனால் அது மேல் பக்கம் அந்த வாய்ப்பகுதி கொஞ்சம் குறுகலாக இருக்கும், இது கொஞ்சம் அகலமாக இருக்கும். அவ்வளோதான். இதில் வந்து நான் தக்காளி பூண்டுலாம் வந்து கொட்டி வச்சுருப்பேன். இது ஏன்னா அந்தமாதிரி யூசேஜுக்கு தான் இதை நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்.
சில சமயம் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுருப்பேன், வெளியிலையும் வந்து இருக்கும். அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரே பொழுதுபோக்கு இதுதாங்க, கூடை பின்னுறது தான். வெளியிலலாம் பின்னி கொடுத்து சேல்ஸ்லாம் பண்ணுறது கிடையாது. தெரிஞ்சவங்க யாராவது கேட்டாங்கன்னா பின்னி கொடுப்பாங்க. அவங்க வந்து ஆரம்பத்தில் சும்மா நார்மல் கூடையை தான் வந்து பின்னிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் பார்த்து தான் வந்து ஒன்று ஒன்றா வந்து கற்றுக்கிட்டாங்க. யூடியூப் பார்த்து நிறைய வந்து பின்னிருக்காங்கங்க. பசங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு வந்து பேட்டு, பால், அதுக்கப்புறம் கிளுகிளுப்பு, குருவி. அம்மா இப்போ ரீசெண்டாக இங்கே சென்னைக்கு வந்திருப்ப கூட எனக்கு சின்னதாக 2 கோழி குஞ்சு வந்து பின்னி கொடுத்துருப்பாங்க. நான் டிவி மேலே வச்சுருப்பேன். இப்போ ஊர்லேருந்து வரும்போது இப்போ ஒரு எல்லோ கலர் கூட காமிச்சிருப்பேன். பம்கின், அதாவது பரங்கிக்காய் கூடன்னு சொல்லிட்டு வெற்றிக்குட்டிக்கு லஞ்சுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறது கேட்டிருந்தேன், பின்னி கொடுத்துருந்தாங்க. நான் வச்சுருக்கிற ஒவ்வொரு கூடையும் அம்மா செஞ்சு கொடுத்தது. அதுமாரி வந்து இப்போ ரிமோட்டு, டிவி ரிமோட்லாம் வைக்கிறதுக்கு, இல்லாட்டினா வந்து சாதனோட வந்து பேனாலாம் வைக்கிறதுக்கு சின்னதாக ட்ரே மாரி ரிமோட் சைஸுக்கு வந்து பின்னி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் நான் இன்னொரு விளாகில் வந்து காமிக்கிறேன். இந்தமாரி கூடைகள் எல்லாமே அம்மா வந்து யூடியூப் பார்த்து தான் வந்து பின்னுவாங்க. இந்த சின்ன இப்போ முட்டை வச்சுருக்கீங்களா, இதில் சில சமயம் வந்து பச்சை மிளகாய் இஞ்சிலாம் வச்சுருப்பேன். சில சமயம் இதுமாரி முட்டையை வந்து அடுக்கி வைக்கும், பார்க்க வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அம்மா வந்து பின்னி கொடுத்தது எல்லாமே நான் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஞாபகார்த்தம் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவங்களோட ஞாபகம் வரும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக அப்படியே வரிசையில் அந்த ஒரு 3 கூடையும் வந்து காமிச்சிட்டேன். நாளைக்கு காலையில் எழுந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் காஃபிக்கு தண்ணி காலி ஆகிடுச்சு, அதனால் ஃபில்டர் போட்டு வச்சுருக்கிறேன். நாளைக்கு சமையலுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ போயிட்டு வந்த டயர்டு வேறு, கொஞ்சம் தலையும் வலிக்குது. காலையில் எப்படி சீக்கிரம் எழுந்திருப்பேனா லைட்டாக எழுந்திருப்பேனான்னு தெரியல. அதனால் காலையில் ஏஞ்சதும் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்குறதுக்காக நான் இந்தமாரி சின்ன சின்ன வேலைகள் ஒவ்வொரு டைம் இந்தமாரி வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பேன். நாளைக்கு சாம்பாருக்கு, சாப்பாட்டுக்கு, அப்புறம் சாம்பாருக்கு புளி கரைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி கவுண்டர் டாப்பில் மூடி வச்சுட்டேன். எந்தெந்த பாத்திரத்தில் சமைக்க போகிறோன்னா அதிலே எடுத்து வச்சுருப்பேன் கரெக்டாக. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப் தாங்க. காலையில் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு, டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு. இருக்கிற டென்ஷனில் பெரிய டென்ஷன் காலையில் என்ன சமைக்கிறதுங்கிறது தாங்க. நான் முதல் நாளே ஓரளவு பிளான் பண்ணி வச்சுருவேன். நாளைக்கு காலையில் என்ன சமையல் பண்ண போகிறோங்கிறது ரெடி பண்ணிவிடுவேன். இதே இப்போ இந்த பீன்ஸு வந்து கொத்தரங்கெல்லாம் கட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருவேன். நாளைக்கு என்ன சமையலுங்கிறது கொஞ்சம் சிம்பிளான சமையல் தான். அதுக்கு வந்து இப்போ எதுவும் முன்கூட்டியே எதுவும் கட் பண்ணுற வேலை எதுவும் கிடையாது. அது காலையில் எஞ்சி அடுப்பில் சாப்பாடு பருப்பு வச்சுட்டு அந்த வேலை கடகடன்னு வந்து முடிச்சிருவேன். என்னோடய சமையல் கிச்சன் வேலையை வந்து சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு நான் இந்த சின்ன சின்ன டிப்பு தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். முக்கியமாக நான் இன்னொன்று என்ன ஃபாலோ பண்ணுறதுன்னா, முதல் நாள் நைட்டே வந்து பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே தொடச்சி வச்சு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருவாங்க. பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நம்ம காலையில் எஞ்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு நேராக கிச்சனுக்குள்ளே தான் என்ட்ரு ஆகும். அப்போ எல்லாம் கண்ணாபின்னான்னு கடந்தாலே நம்மளுக்கு பார்க்கவே ரொம்ப டென்ஷன் ஆகிடும். அடுத்த வேலைகள் வந்து அந்த பரபரப்பாகவே செய்கிற மாதிரி டென்ஷனோடய செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நான் இந்தமாரி ஓரளவு நைட்டே க்ளீன் பண்ணி வைக்கிறனால தான் காலையில் ஏஞ்சதுமே ரிலாக்ஸ் என்னோடய சமையல் வேலையை முடிச்சுட்டு கிச்சன் வேலையை சீக்கிரமாக முடிக்கிறேன். பெரும்பாலும் 9லேருந்து ஒரு 9:30 மணிக்குள்ளே என்னோடய வேலைகள் வந்து முடிச்சிருவேன். சாயங்காலம் வெளியில் போனதுனால காலையில் துவைச்ச துணி வந்து எடுக்கவே இல்லைங்க, மறந்துடுச்சு. இனிமேல் வந்து இதெல்லாம் வந்து மடிச்சிட்டு கையோட எடுத்துகிட்டு போயிட போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த அகல்லாம் வந்து ஊற வச்சிட போகிறேன். எப்போதுமே அகல் வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து ஏற்றக்கூடாது. அது கழுவிட்டு, அதாவது தண்ணியில் நல்லா ஊற வச்சு கழுவிட்டு ஏற்றும் போது ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியும். அது அப்பப்போ முன்னாடிலாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா ஒரு 100 விளக்கு 50 விளக்குன்னு எடுத்து கழுவி கவுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறமா அது காலியானதுக்கப்புறம் திருப்பி கழுவிட்டு இருந்தேன். இந்த டைம் அதுமாரி பண்ண போகிறதில்ல. மொத்தமாகவே இப்போ ஒரு மூட்டையை இப்போ பிரித்து மொத்தமாக எல்லாம் நான் தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பாக்ஸில் போட்டு மேலே லாஃப்ட்டில் வந்து வச்சுருவேன். தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்துக்கலாம். வாங்கியிருக்கிற விளக்கு வந்து கரெக்டாக ஒரு 4லேருந்து 5 மாதம், குறைஞ்சது 6 மாதத்துக்குள்ளே வரும். சப்போஸ் நிறைய வெளியூர் கோயிலுக்கெல்லாம் போனோம்னா ஒரு கரெக்டாக ஒரு 4லேருந்து 5 மாதம் கிட்ட தான் வரும். மொத்தமாக வாங்குறதுனால எங்களுக்கு நிறைய பணம் வந்து மிச்சமாகுதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு விளக்கு வந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா 3 ரூபான்னு வந்து சொல்கிறாங்க. அது ஒரு 5 விளக்குன்னு வாங்கினா ஒரு விளக்கு 3 ரூபான்னு சொல்கிறாங்க. இதே இப்போ வந்து ஒரு 50 விளக்கு 100 விளக்குன்னு வாங்கினீங்கன்னா 2 ரூபான்னு போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ நாங்கள் இப்போ போய் மொத்தமாக வாங்குறதுனால ஒரு விளக்கு 1 ரூபா 35 பைசா தான் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு இதிலே தெரியும் எவ்வளோ நம்மளுக்கு இதில் மணி சேவ் ஆகுதுங்கன்ட்டு. அதனால தான் நாங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம தாம்பரம் போய் மொத்தமாக இதுமாதிரி 500 1000 விளக்குன்னு வாங்கிட்டு வந்துடுறது. இன்றைக்கி நைட்டு இதை ஊற வச்சுருக்கிறேன்னா நான் நாளைக்கு சாயங்காலம் இல்லைன்னா நைட்டு தான் வந்து கழுவிட்டு கவுத்து வச்சிட போகிறேன். ஒரு 8 மணிலேருந்து 10 மணி நேரம் ஒரு நாளே போதும். நாளைக்கெல்லாம் பகலில் நல்லா வெயிலாக இருக்கும், வந்து ஒன்றும் பண்ண முடியாது. சரி சாயங்காலமாக எப்போதும் போல் மேலே மாடிக்கு வரும்போது அப்போ வந்து கழுவி கவுத்து வச்சிடலான்ட்டு இருக்கிறேன். அப்படியே வந்து வெயிலே விட்டுட்டோம்னா அந்த டப்பு வெயிலே பட்டு ஒரு மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் அந்த டப்பு வந்து ஒரு மக்கி பண்ணி உடையிற மாதிரி இருக்கும். என்னாலும் ஃபுல்லாக தண்ணி நிரப்பியிருந்தாலும் மேலே ஒரு பாய் போட்டு மூடி வச்சுட்டேன், வெயிலில் வந்து அந்த டப்பு வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக. அதெல்லாம் முடிச்சுட்டு கழுவி வந்து துணியை வந்து மடித்து வச்சாச்சு. இனிமேல் கீழே கொண்டு போய் சின்ன ரூமில் வச்சுருவேன். இது நாளைக்கு தான் வந்து ஷெல்ஃபில் வந்து அடுக்கி வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதை அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. அதாவது நேற்று நைட்டே நான் பிளான் பண்ணிவிட்டு இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறேங்கிறது. நேற்று வந்து முருங்கைக்கீரை உடைச்சிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சிருந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. முருங்கைக்கீரை தோட்டி இருக்கிற ரேஷன் பருப்புலேயே வந்து வெறும் முருங்கைக்காய் சாம்பார் தான் வந்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் நேற்று வாங்கிட்டு வந்த மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சாதனா பாக்கு மட்டும் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு முட்டை வேக வச்சுருக்கிறேன். தயிர் இருக்குது, அவ்வளோதான். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஒரு 9-10 மணிக்கு மேலே தான் இட்லி சுட்டுப்பேன். சாதனாப்பா வந்து சாதமே சாப்பிட்டுப்பாங்க. நேற்று வடித்த சாதமும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பழைய சாப்பாடு இருக்குது, அந்த பழைய சாப்பாடு நான் மதியம் சாப்பிட்டுப்பேன். நேற்று நைட்டே வந்து பிளான் பண்ணியாச்சு இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோங்கிறது. அதுக்கு தேவையான 1-2 திங்ஸ் நேற்று ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால காலையில் எஞ்சி நான் ரிலாக்ஸாக டென்ஷனாக இல்லாமல் என்னோடய சமையல் வேலையை கடகடன்னு வந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் கோவக்காய் எப்படி பார்த்து வாங்குறீங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கோவக்காய் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கடையில் போய் வந்து இதுமாரி பிஞ்சாக பார்த்து பொறிக்க வாங்கினா தாங்க நல்லாயிருக்கும். பிஞ்சு கோவக்காய் இருந்தாங்க சமைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதே வந்து பாக்கெட் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அதில் வந்து மொத்த மொத்தமாக இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது. அதை அரிஞ்சோம்னா உள்ளே வந்து பழுத்த மாதிரி சிகப்பாக இருக்கும். அந்த கோவக்காயில் வந்து நம்ம எது பண்ணாலுமே அது கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாக வந்து கொடுத்துரும். அது அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. எப்போதுமே கோவக்காய் வாங்கும்போது இதுமாரி பிஞ்சாக இருக்குதான்னு பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுமாரி உடச்சோம்னா பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நல்லா வெள்ளையாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அந்த காய். இதுமாரி பார்த்து கொஞ்சம் மெலிசாக பிஞ்சாக இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. அது கண்டிப்பாக கவரில் இருக்கிறத வாங்கினீங்கன்னா அதில் வந்து எல்லாம் கலந்து தான் வச்சுருப்பாங்க. ரொம்ப முத்தி போனதும் இருக்கும், பழுத்து போனதும் இருக்கும். அதுமாரி வாங்காமல் இதுமாரி பார்த்து வாங்கிக்கோங்க. சிஸ்டர் கேட்டதுக்காக நல்லா ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த முட்டைக்கோசு இது அப்புறம் இஞ்சிலாம் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் வந்து நேற்று அலசி வைக்க மறந்துட்டேன், அப்படியே கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ அதை சமையல் வேலையை பார்த்துட்டு இந்த வேலையை வந்து முடிச்சுட்டேன். இதுமாரி சின்ன சின்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலைகள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா சமையல் வேலையும் கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் எடுத்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு இருக்கிறத விட இது கொஞ்சம் முன்னாடி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்பு தான். நேற்று சாயங்காலத்துலேருந்து இன்றைக்கி காலையில் வரைக்கும் இந்த டே வந்து இப்படி தாங்க வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.